ஹாய் நண்பர்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, நான் வந்து உங்களோட இடத்துக்கு தாங்க கூட்டிகிட்டு போகிறேன். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நேட்டிவ்க்கு தாங்க கூட்டிகிட்டு போகிறேன். எங்கள் நேட்டிவ்ல என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ உங்களுக்கு பாருங்கள். ஹோப் உங்களுக்கு இதெல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பிலீவ் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலனாலும் கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையுங்க. Thank you guys. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஏரியாவுக்குள்ளே என்டர் ஆயாச்சுங்க. இதுதாங்க நம்மளுடைய பசுமையான ஒரு கிராமம். நல்ல ஒரு சூப்பர்வான பிளேஸுங்க. இங்கே வந்து இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து அங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டுட்டோம். எதனால் நம்ம அங்கே இருக்க முடியலை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த சைடு நம்ம பார்க்கும் போகும்போது அங்கே வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போ இங்கெல்லாம் போகிறதுக்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அந்த கிராமத்து மக்களை மட்டும்தான் விடுவாங்க. மற்றவங்களுக்கு வந்து அது பெர்மிஷன் கேட்டு தான் போகணும். என்னுடைய மேரேஜ் முடிஞ்சு நான் ஒரு 2 டைம்ஸ் தாங்க இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து அடிக்கடி நான் வர்றது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச பிளேஸு, அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து அடிக்கடி போனது கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு நாங்கள் வந்தோம். இந்த கிராமத்தில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இல்லைங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, முன்னாடி காலத்தில் இங்கே வந்து இந்த மரக்கிளைகளில் வந்து வீடு கட்டி இருப்பாங்களாம். ஏன்னா இங்கே வந்து வனவிலங்குகள் வரும், அதனால அந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டி எல்லாருமே அங்கே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய வனவிலங்கு வரனால மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் விலங்குகளின் பாதுகாப்புக்காகவும் மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து வெளியே இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அங்கே இருக்கிற மக்களும் இருக்க தாங்க செய்கிறாங்க. இது தாங்க நம்மளுடைய வீட்டுக்கு போகிறதான வழி. இங்கே நாங்கள் அடிக்கடி வர்றது கிடையாதுங்க. எப்போவாவது வர்றதுனால அந்த இடம்லாம் அப்படி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு இருக்குது. இங்கே வந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் கரண்ட்டு வராத ஒரு காரணத்தினால அதை அப்படியே விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் நிறைய வருஷத்துக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ரப்பர் தாங்க. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணுற ஒர்க்கே ரப்பர் வெட்டுதை தான். பால் எடுப்பாங்க. அதில் வந்து ஏதோ சீட்டடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அதெல்லாம் பற்றி கிளியராக தெரியாதுங்க. ஏன்னா நான் வந்து திருநெல்வேலி. எனக்கு வந்து இது எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கும். ஸோ எனக்கு இதை பார்க்கும்போது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதில் வந்து இந்த பால் வெட்டி அந்த சரட்டை மாதிரி இருக்கும். அதில் வந்து பால் வந்து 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 அது வந்து கட்டியான பிறகு அதை எடுத்து ஏதோ பண்ணுவாங்க. அது எனக்கு கிளியராக தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாக்கி நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஆனால் வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வேறு சரிசமமாக இருந்த மாதிரி இருக்கலாம் அந்த தரை. ஆனால் இது வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இருந்துச்சு. எனக்கு கீழே இறங்கி மேலே போகிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலையிலேயே நிறைய பேர் வந்து பால் வெட்டுறதுக்கு போவாங்க. அவங்கள தான் நான் நினச்சி பார்த்தேன். ஒரு வேளை அவங்களுக்கு பழகியிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அது புதுசாக இருந்தனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அந்த பிளேஸில் பாறை அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஐயோ, இந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்லைங்க.
அப்போ தாங்க எனக்கு இந்த பாட்டு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் கண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காய்வும் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காய்வும் திட்டங்கள் பெரிதல்லவோ. இந்த பாட்டு தாங்க ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த இடத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கி நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகலாம். அப்புறம் நானும் கிளியராக வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தாங்க நினச்சேன். ஆனால் என்னால் வந்து முடியலை. அந்த வே வந்து மேடும் பள்ளமாக இருந்தனால கிளியராக வீடியோ எடுக்க முடியலை. ஸோ ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையாகவே பிடிச்சிருந்தாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்தை தாங்க ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி இந்த பால் வெட்டுறது அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது தப்பாக ரைட்டாக என்னென்னு தெரியலை, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். என்ன இருக்கலாங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அது ஒரு அதை வச்சு தான் ஒரு பிளேடை வச்சு கட் பண்ணுவாங்க. அதுலேயே தெரியுது பாருங்கள், அதில் வந்து பால் வடிஞ்சு அந்த ஒரு சிரட்டை மாதிரி இருக்குல்லங்க, அந்த சிரட்டைக்குள்ளே வந்து சேருங்க. அது வந்து ஒரு மாதிரி கட்டியாகும்னு நினைக்கிறேன். அதை தான் அவங்க வந்து சீட்டடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சீட்டடிக்கிறது அதில் தான் நமக்கு வந்து செப்பல் இதெல்லாம் அதில் தான் தயாரிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று எடுப்பாங்க.
முன்னாடி இங்கே வந்து விவசாயம் இருந்துச்சுங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த குரங்கு வந்து எதுவுமே கொடுக்காது. அதனால தான் இந்த விவசாயம் அழிந்து போச்சு. அதனால் இப்போ வந்து எல்லாமே ரப்பர் மரம் தான். எங்கே பார்த்தாலும் ரப்பர் மரம் தாங்க இருக்கும். இப்போ நம்ம வந்து கிளம்புற நேரம் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். நான் வந்து பெஸ்ட்டாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சி போனேன். பட் என்னால் வந்து கிளியராக எடுக்க முடியலை. ஸோ ப்ளீஸ் மன்னித்து விடுங்கள். இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கி உண்மையாகவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இதாங்க எங்கள் ஊர் அசவா. என்ன தான் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஏரியாவாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில் ஆக்குறதே என்னுடைய அசவா பை தாங்க.